ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வாங்க. நாங்கள் இன்றைக்கி வந்து சுக்குட்டி கீரை கடைய போகிறோம். எல்லோரும் வந்து பொரியல் மட்டும்தான் செஞ்சுருப்பாங்க. நான் இன்றைக்கி சுக்குட்டி கீரை கடையிறது எப்படின்னு சொல்கிறேன், வாங்க பார்க்கலாம். அதுக்கு தேவையான பொருள் வந்து சுக்குட்டி கீரை ஒரு ரெண்டு கைப்பிடி நிறையா இருக்குது. இது எங்கள் வீட்டிலையே வளர்ந்தது. அப்புறம் சின்ன வெங்காயம் ஒரு கைப்பிடி அளவு, பச்சை மிளகாய் பெரிய மிளகாய் நாலு மூணு மிளகாய், பூண்டு ஒரு நாலு பல். அவ்வளோதாங்க இதுக்கு தேவையான பொருள். உப்பு. இதை வச்சு நம்ம கடைய போகிற பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஸ்டவ் ஆன் பண்ணியாச்சு. ஃபஸ்ட்டு வந்து இதில் வந்து ஒரு டம்ளர் தண்ணி விடணுங்க. ஒரு டம்ளர் தண்ணியில் இந்த மிளகாய் வந்து கழுவி எடுத்து வச்சுருக்கேன். இந்த மூணு மிளகாய் போடுறேன். இதை நல்லா வேகணும். இந்த பச்சை மிளகாய் வெந்ததுக்கப்புறமா கீரை போடணுங்க. பச்சை மிளகாய் வந்து இப்போ வெந்திருக்குங்க. பாருங்க, பச்சை மிளகாய் வெந்துடுச்சு. நான் அடுத்து வந்து இந்த கீரையை வந்து போட போகிறேன். அதில் தண்ணியில் நல்லா கழுவி எடுத்து வச்சுருக்கேன். இதை வந்து மூடி வச்சிடணுங்க. ஒரு ரெண்டு நிமிஷத்துல இது வெந்துடும். ரெண்டு நிமிடம் திருப்பி போடணும். கீரை ஒரு சைடு வெந்துடுச்சுங்க. இனி அதை வந்து திருப்பி போடணும். இப்படி திருப்பி போட்டோம்னா ரெண்டு பக்கம் வெந்துடும். இந்த தண்டுகளை பார்த்து நீங்கள் அதை எடுத்து கையில் நசுக்கி பார்த்தீங்கன்னா தெரியும் வெந்துடுச்சான்னு. ஒரு ரெண்டு நிமிஷத்துல அது வெந்துருங்க. வெந்ததுக்கப்புறமா இறக்கிக்கலாம். இப்போ வெந்திருக்குங்க. நான் மூடியை ஓப்பன் பண்ணுறேன். ரொம்பவும் வேகக்கூடாது. ரொம்ப வெந்ததுன்னா நல்லா இருக்காதுங்க. அந்த பச்சை மாறாமல் இருக்கணும்.
கீரையை நசுக்கி பார்த்தோம்னா தெரியும் வெந்துருச்சான்னு. இப்போ கீரை வந்து வெந்துடுச்சுங்க. இதைய நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். ஆஃப் பண்ணிவிட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் ஆறுனதுக்கப்புறமா மிக்சியில் போட்டு அரைச்சா முடிஞ்சுதுங்க. நான் இப்போ ஜாரில் மாற்றிட்டேங்க. அடுத்தது வந்து சின்ன வெங்காயம் எடுத்து வச்சுருக்கேன். அந்த சின்ன வெங்காயத்தை போடுறேன். சின்ன வெங்காயத்தை போட்டாச்சு. மூணு பல் பூண்டு எடுத்து வச்சுருக்கேங்க. அதை லேசாக தட்டி போட்டுக்கோங்க, இல்லைன்னா நல்லா. கூட வந்து சால்ட்டு போட்டுக்கோங்க, தேவையான அளவு போட்டுக்கோங்க. கல் உப்பு போடுறேங்க, அளவாக போட்டுக்கோங்க பார்த்து. இனி வந்து அரைச்சிடலாம். இதுக்கு தேவைன்னா உங்களுக்கு அந்த தண்ணி வந்து கொஞ்சம் போட்டால் போதும். அந்த இருத்தி வச்ச தண்ணியவே வேஸ்ட்டு பண்ணாமல் அது கூட கொஞ்சம் கலந்துக்கலாம். கொஞ்சமாக போட்டுக்கோங்க. நான் இப்போ இதை அரைக்கிறேன். நான் இப்போ அரைச்சிட்டு வந்துட்டேங்க. பாருங்கள், இப்படி தாங்க இருக்கணும். பாருங்கள், ரொம்ப வழுவழுன்னு இல்லாமல் ஒரு மாதிரியாக கொஞ்சம் லேசாக பருப்பருன்னு இருக்கும். இது எடுத்துக்கலாம். இப்போ நீங்கள் வந்து எப்பவுமே அதிகமாக யாருமே கடைய மாட்டாங்க சுக்குட்டி கீரை. ஆனால் இந்த நல்லா டேஸ்ட்டாக இருக்குங்க. நீங்கள் செஞ்சு பாருங்கள். பச்சை மிளகாயும் போட்டுக்கலாம், வர மிளகாயும் போட்டுக்கலாம். நீங்கள் எந்த மிளகாய் யூஸ் பண்ணுறீங்களோ அது போட்டுக்கோங்க. நான் பச்சை மிளகாய் தான் போட்டிருக்கேன். நீங்கள் செஞ்சு பாருங்கள், கண்டிப்பாக நல்லாயிருக்கும், உங்களுக்கு பிடிக்கும். செஞ்சு பார்த்துட்டு சாப்பிட்டுட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.